வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறந்தாங்கிலேருந்து வரேன். என்னோடய பேர் ரம்யா. எனக்கு வந்து ஒரு நெருங்கின சொந்தக்காரங்க ஒருத்தவங்க ரொம்ப இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்பட்றா வெளில வர்றது அப்படிங்கிறது ரொம்ப எனக்குள்ளே ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுச்சு. அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அதுலேருந்து வெளியிலே வர முடியலை. இதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தது தான் இந்த விபாசனா அப்படின்ற ஒரு கோர்ஸ். அது மூலியமாக அதை எப்படி நம்ம 10 நாளுங்கிறத வந்து அங்கே போய் நம்மளால் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்குள்ளே ஒரு பயமாக இருந்துச்சு. எப்படியே நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ஒருத்தவங்கள்ட்ட, எங்கள் சொந்தக்காரவங்க அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களே இதை பற்றி அதே சொல்லிகிட்டே இருக்காங்க. நான் நினைக்கிறதும் அவங்க சொல்கிறதும் அப்படியே எனக்கு கரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ நம்ம வகுப்பில் கூட சொல்லியிருப்பாங்க, நம்ம எண்ணத்தை அடிக்கடி அதிகமாக நினைக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு வந்து வந்து சேரும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். அது மாதிரி நம்ம வந்து ஒரு கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத விட அதை தொடர்ந்து செய்யும்போது ஒரு விதையை எப்படி நம்ம போடுறோம், அதுக்கு தொடர்ச்சியாக தண்ணி ஊற்றினா தான் அது முளைக்கும். அதே மாதிரி இதை தொடர்ந்து நம்ம செஞ்சு வரையில் நம்ம மனசு, ஆசை இதெல்லாம் அறிஞ்சு ஒரு இறைநிலையை அடைய முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். இது கண்டிப்பாக வந்து விபாசனாக்கு ஒரு அடிப்படை முதல் படி, அதான் உண்மை. எல்லாருமே வந்து இதை கற்றுக்கிட்டு விபாசனாங்கிற அதுக்கும் போய் எல்லாரும் இறைநிலையை அடையணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.